இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா என்ன வேலை பண்ணுறாங்கன்ட்டு. வெங்காயம் வந்து கொடுத்துருவாங்க. இதை வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணணும். ஒரு கிலோவுக்கு 25 ரூபாவாம். இது எத்தனை கிலோ இருக்கும் அம்மா?
3 கிலோ.
3 கிலோ. பாவம் எங்கள் அம்மா மாங்கு மாங்குன்னு உட்காந்து வேலை செய்கிறாங்க, 2 பொண்ணுங்களை பெற்றுக்கிட்டு. இவங்க தான் எங்கள் அம்மா.
ஏய், மூஞ்சி கேவலமாக இருக்குதுன்னு போ கம்முனு.
இதே வேலை செஞ்சுன்னு இருக்காங்க 2 நாளாக. வெங்காயன்றது எவ்வளோ சீதளன்ட்டு நம்மளுக்கே தெரியும். வயசான காலத்தில் இந்தமாரி செய்கிறாங்க உட்காந்து. என்னது கை கழுத்தெல்லாம் வலிக்குதா? பின்ன உட்காந்து வெங்காயம் இந்த மாரி உட்காந்து க்ளீன் பண்ணின்னு இருந்தால் கை கழுத்து இடுப்பு எல்லாமே தான் வலிக்கும். ஒரு பேகு ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இந்த பேகு ஃபுல்லாக உட்காந்து க்ளீன் பண்ணி இவ்வளோதான் வந்திருக்கு. உட்காந்து அரிஞ்சு அரிஞ்சு ஃபுல்லாக தோல்லாம் எடுத்து இந்த மாதிரி போட்டு கொடுக்கணும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் எங்கள் அம்மா பற்றி நான் சொல்லியே ஆகணும்.
நார்மலாக சின்ன வெங்காயம் உரித்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டம்.
எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்திருக்காங்க.
இவங்க ஒரு டப்பா ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி உரித்து உரித்து போட்டு தரணும்.
அவங்க வந்து எங்கள் தாத்தாக்கிட்டேயும் சரி எங்கள் ஆயாக்கிட்டேயும் சரி அவங்க ஒழுங்காகவே வந்து அவங்க வந்து பார்த்துக்கல.
இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரிலாம் வேலை எடுத்து செஞ்சிட்ருக்காங்க.
ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் தாத்தா வந்து வேலைக்கு போயிடுவார், எங்கள் பாட்டியும் வேலைக்கு போயிடுவாங்க.
இது ஒரு வேலையாகவே நிறைய பேர் செய்கிறாங்க.
இது வந்து நார்மல் ஃபேமிலியில் நடக்கிறது தான்.
வீட்டிலேருந்து செய்கிற வேலை இதெல்லாம்.
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் சித்திக்கிட்ட தான் வளர்ந்தாங்க.
இந்த மாதிரி கொடுத்துருவாங்க, ஒரு கவர் ஃபுல்லாக கொடுத்துருவாங்க.
சித்தி கொடூரம்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க.
நம்ம வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கணும்.
சித்தி பார்த்திங்கன்னா நிறையவே எங்கள் அம்மாவும் சரி எங்கள் சித்தியும் சரி ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்காங்க. சித்தின்றது எங்கள் அம்மாவுடைய தங்கச்சி எனக்கு.
தொடர்ந்து தொடர்ந்து இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தால் உடம்பு என்ன ஆகுறது?
எங்கள் அம்மாவுக்கு சித்தினா எங்கள் தாத்தாவுடைய தம்பி ஒய்ஃபு.
சீதளம் தான் பிடிக்கும்.
அவங்ககிட்ட நிறைய கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா எங்கள் அப்பா கிட்டமும் கஷ்டம், நிறைய ஸ்ட்ரகிள் தாண்டி தான் எங்கள் அம்மா வந்து வந்திருக்காங்க. என்னையும் என் தங்கச்சி நல்லா படிக்க வச்சுருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா பெற்ற தாயும் சரி அப்பாவும் சரி யாருமே கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா இருப்பது ஒரு லைஃப் வந்து சொல்லுவாங்க. ஸோ அம்மா அப்பா வந்து நல்லா பார்த்துக்கோங்க. நான் இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா கஷ்டப்படுத்திட்டே தான் இருக்கேன், இன்னமும் கஷ்டப்படுத்துகிறேன். எங்கள் அம்மாவை நான் சின்ன வயசுலேருந்தே வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன். ஏன்னா நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா அப்பா கூட நான் வளரல, எங்கள் தாத்தா கூட தான் பாதி நாள் வளர்ந்தேன். அதனால் எனக்கு எங்கள் அம்மாவை விட்டு பிரிஞ்சிருக்கிற கஷ்டமே பெரிய கஷ்டம். என்னால் முடிஞ்சது ஏதோ நான் வேலைக்கு கொஞ்ச நாள் போனேன், அதுக்கப்புறமா காலேஜ் முடித்தேன். ஆனால் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா யாரோட தயவும் வேணாம், நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் அவங்க சொந்த காலே நின்று சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெற்ற அம்மா அப்பா யாரோட தான் நினைப்பாங்க.
யாருக்கும் தயவும் நிற்கக்கூடாது சொல்லிட்டு தான்
காலம் முடிகிற வரைக்கும் அவங்களே வந்து பார்த்துட்டு கொண்டுட்டு அவங்களே வந்து லைஃப்பை முடிச்சுக்கணும் தான் நினைப்பாங்க. நாங்கள் பார்க்குறோன்னா கூட ஏதோ எங்களால் முடிஞ்சது நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் எங்கள் அம்மாவுக்கு. ஸோ யாருமே வந்து வந்து பெற்ற தாயும் சரி பெற்ற அப்பாவும் சரி கஷ்டப்படுத்தாதீங்க. ஏன்னா நான் என் லைஃப்பில் நிறைய எங்கள் அம்மாவை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன்.
பச்சையாக இருந்தால் தானே நல்லா உரிக்கிறதுக்கு இதுவாக இருக்கும்.
அதனால தான் உங்களுக்கும் சொல்கிறேன். ஸோ வந்து அவங்க இருக்கிற வரைக்குமாச்சு அவங்க நல்லபடியாக நான் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதமே நம்மளுக்கு எப்போவுமே வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நம்மளுக்கு வந்து அது புண்ணியம் சொல்லுவாங்க. ஸோ யாருமே வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. நான் வந்து இதை உங்களுக்காக சொல்கிறேன். நான் ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பாய்.